நான் என்னுடைய வாழ்நாளிலேயே மிக முக்கியமாக நாள் இன்னைக்கு. காரணம் என்னன்னா, ஆண்டவன் முருகனுடைய மண்ணிலே நான் இங்கு வந்திருக்கிறேன். இங்கு ஆண்டவன் முருகன் நமக்கு அருள்பாலிப்பது போல கார்த்திகேயன் என்கின்ற பெயரிலே நாடு முழுவதும் அவர் மக்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அவர் அசுரர்களை சம்ஹாரம் செய்தவர். தமிழக மக்களை ரட்சித்துக் கொண்டிருக்கின்ற முருகனுடைய மண்ணிலே நான் இப்பொழுது இங்கு வந்திருக்கிறேன். இந்த மண் காஞ்சிபுரம் இருக்கின்ற மண், ராமேஸ்வரம் இருக்கின்ற மண், மதுரை இருக்கின்ற புண்ணிய பூமி. இந்த புண்ணிய பூமியிலே சுப்பிரமணிய பாரதி போன்றவர்கள், அப்துல் கலாம் போன்றவர்கள், பல்வேறு தேசிய தலைவர்கள் அவதரித்த இந்த புண்ணிய நான் வந்திருப்பதற்கு மீண்டும் என்னுடைய நன்றியை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது இந்த வேல் யாத்திரை நம்முடைய ஆண்டவன் நமக்கு அருள் பாலிப்பவர், நமக்கு அன்பிற்குரியவர், மரியாதைக்குரியவர். அந்த முருகன் இங்கு அவமானப்படுத்தப்பட்டதை எதிர்த்து இங்கு முருகன் வேல் யாத்திரையை மேற்கொண்டிருக்கிறார். அவரை பாராட்டுவதற்காக உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றி ஆகியவற்றை தெரிவிப்பதற்காக நான் இங்கே வந்திருக்கிறேன். எப்படி முருகன் நம்மை ரட்சிப்பதற்காக அசுரர்களை இந்த மண்ணிலே அடித்தாரோ, அதுபோல இந்த வேல் யாத்திரையானது தமிழகத்தில் இருக்கின்ற அசுர சக்திகளை, நாத்திக சக்திகளை, தேச விரோத சக்திகளை வேரோடும் வேரடி மண்ணோடும் முழுமையாக அழிப்பதற்கான யாத்திரை இது என்பதை நான் இங்கு வலியுறுத்துகிறேன். திரு நரேந்திர மோடி அவர்கள் சாதாரண மனித பிறவி அல்ல. நாம் என்ன கனவு கண்டோம்? வலிமை மிக்க பாரதத்தை, வளமை மிக்க பாரதத்தை, வளர்ச்சி உள்ள பாரதத்தை அடைய வேண்டும் என்கின்ற கனவு கண்ட நாம் அதை நிறைவேற்றுவதற்காக அவதரித்திருக்கின்ற நபர்தான் நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். நரேந்திர மோடி அவர்களுடைய எண்ணம் என்ன? இந்த நாட்டில் இருக்கின்ற 135 கோடி மக்களும் நல்லதுகளை பெற வேண்டும். அவருடைய குடும்பம் தனக்கென்று ஒன்றும் கிடையாது. இந்த 135 கோடி மக்களும் அவருடைய குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகவே இரவு பகலாக அவர்களின் முன்னேற்றத்திற்காக திரு நரேந்திர மோடி அவர்கள் உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கொரோனா சமயத்திலே மிகப்பெரிய முன்னேறிய நாடுகள், அது அமெரிக்காவோ இங்கிலாந்தோ ஜெர்மனியோ, கொரோனாவை அவர்களால் எதிர்கொள்ள முடியவில்லை. ஆனால் இந்த கொரோனாவை எதிர்கொள்வதற்காக மோடிஜி அவர்கள் அழைப்பு அறைகூவல் விட்டார்கள். இந்த லாக்டவுன் முழு அடைப்பு நாம் கொண்டு வந்தோம். இந்த நாட்டு மக்கள் அனைவரும் மோடியின் பின்னால் இருந்தார்கள்.
நாம் அதிலே கொரோனாவை எதிர்கொள்வதிலே வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் ட்ரம்ப்னால முடியல. அதனால்தான் ட்ரம்ப் அவர்கள் தோற்று போனார்கள். ஆகவே உலகம் முழுவதும் அவர்களால் செய்ய முடியாத விஷயத்தை கொரோனாவுக்கு எதிரான போராட்டத்தில் மோடி அவர்கள் சரியான நடவடிக்கையின் மூலம் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். மோடின்னு சொன்னாலே சாத்தியமானது என்று அர்த்தம். ஏனென்றால் இந்த கொரோனாவிற்கு எதிராக நடவடிக்கையிலே வெற்றிகரமாக அதற்கு எதிரான தடுப்பூசியும் இந்தியாவிலே உருவாக்கக்கூடிய விதத்தில் சாத்தியமான ஒரு தலைமையாக மோடி அவர்கள் இருக்கிறார்கள். மோடி அவர்கள் விவசாயிகளுக்கு செய்தது போல் யாரும் செஞ்சிருக்க முடியாது. கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் மூலமாக தமிழகத்தில் கூட லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அவர்கள் கணக்கிலே போட்டிருக்கின்ற ஒரு நபர் திரு மோடி அவர்கள். அது மாத்திரமல்ல, விவசாயி பயிர் காப்பீடு திட்டத்தின் மூலமாக விவசாயிகளுக்கு இழப்பு ஏற்படும் பொழுதெல்லாம் நிவாரணம் அளிப்பதற்கான திட்டம் கொண்டு வந்திருக்கிறார். விவசாயிகளுக்காக இந்த 3 திட்டங்கள் சட்டங்களானது கொண்டு வரப்பட்டிருக்கிறது. நான் விவாதிக்க தயார். நான் சவாலாகவே சொல்லுகிறேன், இந்த விவசாய சட்டங்கள் விவசாயி விரோதமானது அல்ல. இந்த சட்டத்தில் விவசாயி விரோதமானது என்ன இருக்கு? நான் தமிழக விவசாயிகளிடம் கேட்க விரும்புகிறேன். உங்களுடைய பொருட்களை நீங்க மண்டியில விற்கணும்னா விற்கலாம், இல்ல மண்டிக்கு வெளியில அதிக விலை கிடைக்குமானால் அதை விற்கலாம். இது சொல்றதுல விவசாய விரோதம் என்ன இருக்கு? ஆகவே விவசாயி கான்ட்ராக்ட் ஃபார்மிங், ஒப்பந்த பண்ணையம், அதுலயும் என்ன, விவசாயிகளுக்கு வெளியில அதிகமான விலை கிடைக்குமானால் அவர்கள் விற்றுக்கொள்ள முடியும் என்கின்ற சரத்து அதிலே இருக்கிறது. ஆகவே இதில் விவசாயிகளுக்கு விரோதமான அம்சங்கள் எதுவும் கிடையாது. களத்திலே நம்மை எதிர்கொள்ள முடியவில்லையோ, காங்கிரஸ், திமுக போன்ற எதிர்க்கட்சிகள் பொய்யான பிரச்சாரங்களை செய்து எதிர்க்க பார்க்கிறார்கள். ஆனால் நான் மோடிஜி அவர்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் முன்னேறுங்கள், விவசாயிகள் உங்கள் பக்கம் இருக்கிறார்கள், தமிழக மக்கள் உங்கள் பக்கம் இருக்கிறார்கள், ஆகவே நீங்கள் முன்னேறுங்கள் என்று நான் மோடி அவர்களுக்கு ஒரு உறுதிப்பாடை தருகிறேன். அதாவது மோடி அவர்களுடைய அரசாங்கம் எல்லா வர்க்கத்தினருக்குமாக, எல்லா பிரிவினருக்குமாக நல்ல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறது. அது ஏழை மக்களாக இருக்கலாம், தாய்மார்களாக இருக்கலாம், விவசாயிகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்கள் நலனிற்காக. நான் தமிழ்ல ஒரு பாட்டு இப்ப கேட்டேன். அந்த பாட்டு என்ன? கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அது யாருக்காக கொடுத்தார்? ஒருவருக்காக கொடுத்தார் இல்லை, அவர் ஊருக்காக கொடுத்தார்.
தமிழகத்திற்காக மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறார்கள். விவசாயிகளுக்காக அவர்களுடைய கணக்கில் 4300 கோடி ரூபாய் இதுவரை செலுத்தப்பட்டிருக்கிறது. அதே மாதிரியா கிராம வங்கிகள் மூலம், கூட்டுறவு வங்கிகள் மூலம் தமிழக விவசாயிகளுக்காக 30,000 கோடி ரூபாய் அளிக்கப்பட்டிருக்கிறது. சாகர்மாலா திட்டத்தின் மூலமாக 2,35,000 கோடி ரூபாய் நரேந்திர மோடி அரசாங்கம் கொடுத்திருக்கிறது. அதே போல துறைமுகங்களை மேம்படுத்துவதற்காக மீனவர் துறைமுகம் மற்றது இதை மேம்படுத்துவதற்கான திட்டங்களும் அளிக்கப்பட்டிருக்கின்றன. அதே மாதிரியாக ஒரு வருஷத்துக்கு 32,800 கோடி ரூபாய் நரேந்திர மோடி அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுத்திருக்கிறது. இதற்கு முன்பாக காங்கிரஸ் ஒரு காலகட்டத்திலும் இம்மாதிரியாக கொடுத்தது. பல்வேறு திட்டங்களுக்காக 70,000 கோடி ரூபாய் தமிழக அரசிற்கு திட்டங்களுக்காக மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஜல்லிக்கட்டை தமிழகத்திலே நடத்த அதிகாரம் கொடுத்தது மோடி சர்க்கார். தமிழகத்தில் ஸ்மார்ட் சிட்டி 12, 11 மருத்துவ கல்லூரிகள், 15,500 கோடி ரூபாய் முத்ரா வங்கி கடன் திட்டத்திலே தமிழகத்திற்கு மட்டும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 7 லட்சம் கோடி ரூபாய்க்கு திட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மதுரையில் எய்ம்ஸ் கல்லூரிக்கு அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி புதிய துறைமுகத்திற்கான அஸ்திவாரம் போடப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், உள்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள், பாரதிய ஜனதா கட்சியின் அகில இந்திய தலைவர் நட்டாஜி அவர்கள் தமிழகத்தினுடைய நலனுக்காக ஒவ்வொரு விஷயத்திலும் கவனம் செலுத்தி வருகிறார்கள். எந்த விதத்திலும் தமிழகம் பாதிக்கின்ற அளவிற்கு நாம் அனுமதிக்க மாட்டோம். மேம்பாடு முன்னேற்றம் என்பதை நாம் லட்சியமாக கொண்டு பாரத நாட்டின் 4 திக்குகளிலும் நாம் வளர்ந்து கொண்டிருக்கிறோம். மத்திய பிரதேசத்திலே காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியிலே சேர்ந்தார்கள். அப்பொழுது காங்கிரஸ் கட்சி நமக்கு சவால் விட்டது, ஒருவர் கூட இதில் மீண்டும் வெற்றி பெற்று வரமாட்டார்கள் என்று. ஆனால் மிகப்பெரிய பெரும்பான்மையோடு மீண்டும் அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதே மாதிரியாக பீகாரிலே சொன்னார்கள் பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்க முடியாதுன்னு. ஆனால் நாம் சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றியை பீகாரிலே பெற்றிருக்கிறோம். அதே மாதிரியாக நான் சொல்லுகிறேன், இது எந்த ஒரு சவால், மேற்கு வங்கத்திலே மிகப்பெரிய பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்போம். நம்முடைய நண்பர்கள் இப்பொழுது சொன்னார்கள், ஹைதராபாத் மாநகராட்சி தேர்தல் பற்றி 12 மடங்கு வெற்றி பெற்று ஹைதராபாத் மாநகராட்சியிலே பாரதிய ஜனதா கட்சி சரித்திரம் படைத்திருக்கிறது. தமிழகத்திலே இங்கு திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசோடு கூட்டணி வைத்திருக்கிறது. காங்கிரசோடு யார் கூட்டணி வச்சாலும் மூழ்க வேண்டியதுதான். அதாவது நம்ம தமிழ்ல ஒரு பழமொழி உண்டு, தானுங்கட்டு சந்திர புஷ்கரணியும் கெடுத்தது மாதிரி. அது என்ன சொல்றாரு, காங்கிரஸோட போனா தானும் முழுக வேண்டியதான், காங்கிரஸும் முழுக வேண்டியதான். அதனால இங்க ஸ்டாலினுக்கு நான் சொல்ல விரும்புறேன், கொஞ்சம் ஜாக்கிரதையா பாதுகாப்பா இருந்துக்கோ. ஏன்னா காங்கிரஸோட கூட்டணி வச்சா அதுவும் காலி, நீயும் காலி.
பிஜேபி செயல் வீரர்களுக்கு ஒரு செய்தி சொல்லுகிறேன். நீங்கள் கிராமம் கிராமமாக செல்லுங்கள். வருங்காலம் பாரதிய ஜனதா கட்சியினுடையது. நான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒன்றை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இரவு உன்னதாக இருக்கலாம், ஆனால் விடியல் என்னுடையதாக இருக்கும் என்று.